இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 21/8/2024 ஆவணி 5 ஆகஸ்ட் புதன்கிழமை, துவிதிகை, சதய நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவுகாலம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை, மாலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை, மாலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் புகழ், ரிஷபம் அன்பு, மிதுனம் தடங்கல், கடகம் நலம், சிம்மம் அமைதி, கன்னி பெருமை, துலாம் பெருமை, விருச்சிகம் ஜெயம், தனுஷு அனுகூலம், மகரம் மகிழ்ச்சி, கும்பம் முயற்சி, மீனம் சுபம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.